எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10th quarterly question paper, science question paper பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மேக்ஸ் கொஷின் பேப்பர் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ science கொஷின் பேப்பர் வந்து மாடல் எப்படி, நமக்கு வந்து பேட்டர்ன் வந்து என்ன பேட்டர்னில் கேட்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டினையும் அப்படியே நம்ம சேர்த்து படிச்சுக்கிறோம். ஓகேவா? மார்க் வந்து நமக்கு வந்து 75 மார்க்குக்கு வந்து கேட்பாங்க. science கொஷின் பேப்பர்னால 75 மார்க் தான். ஓகேவா? ஒன் வேர்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் கம்பல்சரி வந்து ஒன் வேர்டு வந்து நல்லா கவர் பண்ணுங்கள். ஓகேவா? 12 ஒன் வேர்டு வந்து நம்ம கேட்குறாங்க. ஒன் வேர்டு வந்து நமக்கு எப்பயுமே ஈஸியாக தான் இருக்கும். 12 ஒன் வேர்டில் கிட்டத்தட்ட 11 ஒன் வேர்டு வந்து உங்களுக்கு புக் பேக் ஒன் வேர்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா தரவாக படித்தாலே போதும். ஓகேவா? அடுத்து வந்து 2 மார்க் வந்து 7 2 மார்க் வந்து கேட்குறாங்க. என்னென்ன இதெல்லாம் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நியூட்டன் இரண்டாம் விதியை கூறு, பாயில் விதியை கூறுக, மின்னிலை விளக்குகள் டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் மின் உருகு இழையாக அதனை பயன்படுத்துவதில்லை ஏன்? அணுக்கட்டு எண் வரையறு, துரு என்பது யாது, துரு உருவாகும் சமன்பாட்டை தருக, அட்டை ஓம்புயிரியின் உடலில் எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது, இதய வால்வுகளின் முக்கியத்துவம். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு சரியாக தவறாக கூட இதில் தான் கேட்டிருக்காங்க. சரியாக தவறாக பொறுத்துக எல்லாமே இதில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து 22வது கொஸ்டின் வந்து ஒரு கணக்கு வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரியாக தவறாக பொறுத்துக்கு வந்து இங்கே கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து மார்க்கு 2 மார்க்கில் வந்து நல்லா ஈஸியாக ஸ்கோர் பண்ணி எடுத்துடலாம். ஓகேவா? அடுத்து வந்து 4 மார்க் கொஸ்டின் அதே மாதிரி 7 கொஸ்டின். 32வது கணக்கு வந்து 32வது வந்து உங்களுக்கு கணக்கு, அது கட்டாய வினாவாக கேட்டுடுறாங்க. ஓகேவா? இதில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுக, நீள் வெப்ப விரிவு பரப்பு வெப்ப விரிவு ஏற்படுத்துக, வீட்டில் உள்ள மின்சுற்றில் புவி தொகுப்பு கம்பியின் பங்கு என்ன? 26வது கொஸ்டின் 2 கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. ஏபின்னு மாதிரி உலோகக்கலவை வரையறு, காப்பரின் கலவைகள் யாவை, அதன் பயன்களை கூறுக, இருவித்திலை தாவரம் ஒருவித்திலை தாவரங்களுக்கு தண்டுகளுக்கிடையான வேறுபாடு விவரி, சைனோ ஆரிகுலர் கணு வந்து ஏன் ஃபேஸ் மேக்கர்னு சொல்கிறாங்க, மெண்டல் தன் ஆய்விற்கு ஏன் தோட்ட பட்டாணி செடியை தேர்ந்தெடுத்தார். ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி படிச்சிருங்க 4 மார்க் வந்து. அது மாதிரி 3 7 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. 7 மார்க் அந்த எல்இடி லைட்டு விளக்கின் நன்மைகளை பற்றியிருக்கலாம், அதெல்லாம் ஈஸியானது. ஓகேவா? அடுத்து வந்து 34ல் வந்து 2 விதமாக கேட்டிருக்காங்க. நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு 2 எடுத்துக்காட்டு தருக, அல்லது கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகளை பற்றி குறிப்பு வரைக, பூக்கும் தாவரத்தில் சூலகத்தின் அமைப்பை விளக்குக, படம் வரைந்து பாகம் குறிக்கவும். ஓகேவா? அல்லது டிஎன்ஏ அமைப்பு எவ்வாறு உருவாகி டிஎன்ஏ உயிரியல் முக்கியத்துவம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து science வந்து ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து மொத்தம் 7 2 மார்க்கு, 7 4 மார்க்கு, 3 7 மார்க் எடுத்து கேட்டிருக்காங்க. ஒன் வேர்டு வந்து நீங்கள் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க எப்பயுமே. அந்த மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி. அது மாதிரி உங்களுக்கு இதே இதில் இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பரே உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கும் சேம் பேட்டர்ன் தான். இப்போ வந்து நம்ம இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரை வந்து பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் அதே சேம் 75 மார்க் தான். ஒன் வேர்டு வந்து நல்லா கம்பல்சரியாக எல்லோரும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஒன் வேர்டு வந்து உங்களுக்கு 2 மார்க்லேயே மேட்ச் the following கேட்குறாங்க, ட்ரூ ஆர் ஃபால்ஸும் கேட்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி 7 2 மார்க்கு, 7 4 மார்க்கு, 3 7 மார்க்கும் கேட்குறாங்க. இங்கே வந்து 2 மார்க் கொஸ்டினில் வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. 4 மார்க்கும் அதே மாதிரி தான் புக் பேக் கொஸ்டின் கம்பல்சரி, சம்மும் அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஈஸியான கொஸ்டினாக தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து நல்லா படித்தாலே நல்லா மார்க் வந்து ஃபுல்லாக ஒரு 60% வரைக்கும் மார்க் வந்து கம்பல்சரி எடுத்துடலாம். நீங்கள் 3 7 மார்க் வந்து 7 மார்க் வந்து அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, இது அல்லது அதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக மார்க் எடுக்கலாம். ஓகேவா? எப்பயுமே பயப்படாமல் நல்லா படிங்க. படிக்கிறத வந்து நல்லா புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த மார்க் வந்து உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு ஸ்கோர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? இந்த 32 4 மார்க் 32 வந்து உங்களுக்கு கம்பல்சரி சம், அது வந்து நீங்கள் படித்து போட்டே ஆகணும். ஓகேவா? அந்த மாதிரி நம்ம சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு என்கரேஜிங் தான் எனக்கு இன்னும் வீடியோ போடுறதுக்கு வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.